வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி. முதலில் தலைப்பு செய்திகள். எனது வாழ்வில் சிறந்த தமிழ் ஆசானை பெற்றேன், ரணில் பெருமிதம். மீண்டும் பொருளாதார நெருக்கடி, எச்சரித்த மத்திய வங்கியின் ஆளுநர். ராமேஸ்வரத்தை சேர்ந்த 8 மீனவர்களை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதிமன்றம் உத்தரவு. கச்சதீவுக்கு அருகில் மீனவ படகு கவிழ்ந்து விபத்து. தியாக தீபம் திலீபனுக்கு அஞ்சலி செலுத்திய ஜனாதிபதி வேட்பாளர்.
Your trusted real estate partner, Sodhi Anand Kumar. Sodhi Anand Kumar offers unparalleled expertise in buying, selling, and investing in new pre-construction, resale, vacation, and commercial properties. Specializing in the GTA Toronto area, Sodhi handles unsold bankruptcies, assignments, distressed sales, providing value in residential, luxurious, and commercial properties. With 30 years as an investment analyst, Sodhi helped you navigate the real estate cycle, knowing when to buy and sell to achieve your dream goal. For all your real estate needs, big or small, call Sodhi Ananda Kumar.
தொடர்வன விரிவான செய்திகள். கொழும்பு ரோயல் கல்லூரியில் எனக்கு கற்பித்த ஆசிரியரைப் போல ஒரு ஆசிரியர் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு கிடைக்கவில்லை என்பதனாலேயே அவர் நாட்டை பொறுக்கேற்காமல் ஓடியதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரச்சார கூட்டத்தில் மேடையேறிய அவருக்கு கற்பித்த ஆசிரியர் வி. சிவலிங்கம் தொடர்பில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், வி. சிவலிங்கம் ஆசிரியரிடம் நான் கொழும்பு ரோயல் கல்லூரியில் 1961 மற்றும் 1962ஆம் ஆண்டுகளில் கல்வி பயின்றோம். அவரிடமே பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவும் கல்வி பயின்றார். எனவே இந்த நாட்டை கட்டியெழுப்பிய பெருமையை நாம் ஆசிரியர் சிவலிங்கத்துக்கும் அளிக்க வேண்டும். முன்னாள் சபாநாயகர் அனுர பண்டாரநாயக்க மற்றும் முன்னாள் அமைச்சர் மலிக் சமரவிக்ரம ஆகியோருக்கும் அவர் கற்பித்துள்ளார். அந்த காலத்தில் எங்களுக்கு ஏதென்ஸ் நகரத்தில் 2500 வருடங்களுக்கு முன்பாக இளைஞர்கள் செய்த போராட்டம் தொடர்பாக கற்பிக்கப்பட்டது. துணிச்சலற்ற நடவடிக்கைகளால் எங்களின் நகரத்துக்கு நாங்கள் அபகீர்த்தியை பெற்றுத்தர மாட்டோம் என ஏதென்ஸ் நகரம் தொடர்பான பாடத்தில் எங்களுக்கு கூறப்பட்டது. இந்த கற்பித்தல் இருந்ததால் 2022ஆம் ஆண்டு நாடு பொருளாதார வீழ்ச்சியை சந்தித்த போது நாட்டை நான் பொறுப்படுத்தேன். எனது ஆசானைப் போல ஒருவர் சைத்துக்கு கிடைக்காததால் அவர் ஓடி ஒளிந்தார் என குறிப்பிட்டுள்ளார்.
தற்போதைய பொருளாதார வேலை திட்டத்தின் பெறுபேறுகள் தலைகீழாக மாறினால் கடந்த 2 வருடங்களில் நாம் அனுபவித்தது போன்று பொருளாதாரம் மற்றும் சமூக நெருக்கடி மீண்டும் ஏற்படக்கூடும் என இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கை தொழிற்சங்கங்களின் 37வது வருடாந்த மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படப்பில் திங்கட்கிழமை இரவு சட்டவிரோதமாக ஒரு விசைப்படகுடன் நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட நிலையில் குறித்த 8 மீனவர்களையும் கடல் ரோந்து பணியில் ஈடுபட்ட கடற்படையினர் கைது செய்து தலைமன்னார் கடற்படையில் ஒப்படைத்தனர். தலைமன்னார் கடற்படையினர் குறித்த மீனவர்களிடம் முன்னெடுத்த விசாரணைகளை தொடர்ந்து இன்று செவ்வாய்க்கிழமை மதியம் மேலதிக நடவடிக்கைகளுக்காக மன்னார் மாவட்ட கடற்தொழில் நேரியல் வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். இந்திய மீனவர்கள் பயணித்த படகு ஒன்று கச்சத்தீவுக்கு அண்மித்த கடற்பரப்பில் விபத்துக்குள்ளானதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. இதில் 4 மீனவர்கள் இருந்துள்ள நிலையில் அதில் இருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளதாக கடற்படை மேலும் தெரிவித்தது. மற்ற இருவரும் பாதுகாப்பாக நீந்தி கச்சத்தீவில் கரை சேர்ந்துள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. இருவரும் நலமுடன் இருப்பதாகவும் அவர்களை இந்திய அதிகாரிகளிடம் ஒப்படைக்க தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாகவும் இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய பொதுக்கூட்டமைப்பின் சார்பில் போட்டியிடும் தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரன் தியாக தீபம் திலீபனுக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளார். பொலிகண்டியிலிருந்து பொத்துவில் வரையாக தமிழ் பொது வேட்பாளரால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள தேர்தல் பிரச்சார பயணத்தின் ஒரு கட்டமாக இன்று அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது.
Meet Sathinathan Anandakumar from Winners Financial Group, serving clients since 1993. With over 30 years of experience in the financial industry, Sathinathan brings unparalleled expertise to the table. As a former corporate analyst, he has handled over 25,000 claims and managed portfolios for more than 25 companies with a combined asset value of $25 billion. From life and critical illness insurance to super visas, travel, disability, and non-medical insurance, Sathinathan offers top-notch advice tailored to your needs. He ensures you get the best pricing from over 25 financial institutions. When it comes to investments, Sathinathan expertly manages RRSPs, PM pensions, RESP, TFSAs, stocks, options, and estate planning. His deep understanding of tax and estate planning will help you navigate even the most complex financial scenarios. Experience matters. For expert advice that you can trust,
Sothinathan Ananthakumar. அழையுங்கள் 1 647 408 1859.
இலங்கையில் செயற்கை நுண்ணறிவு தொடர்பான தேசிய மூலோபாயத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. டிஜிட்டல் மாற்றுப்பாதையில் கணிசமான முன்னேற்றத்தை அடைந்துள்ள போதிலும் உலகளாவிய செயற்கை நுண்ணறிவில் இலங்கையால் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்த முடியவில்லை என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் இலங்கையில் செயற்கை நுண்ணறிவுக்கான தேசிய உத்திகள் தயாரிக்கப்பட்டு செயற்கை நுண்ணறிவுக்கான ஒரு தளத்தை இலங்கையில் உருவாக்குவது 2030ஆம் ஆண்டளவில் நாட்டின் பொருளாதாரத்தில் ஏற்பட்டுள்ள பின்னடைவில் ஒரு கணிசமான மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
2024 சிறுபோகச் செய்கையின் அறுவடை தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடன் சிறுபோகச் செய்கையின் நெல் அறுவடையை கொள்வனவு செய்வதற்காக சலுகை வட்டி வீதத்தின் அடிப்படையில் வணிக வங்கிகள் ஊடாக உயர்ந்தபட்சம் 600 மில்லியன் ரூபாய்கள் சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு கடனை வழங்குவதற்காக ஏற்கனவே அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
சரி, இந்த வாடகை கூட்டுவதா குறைப்பதா என்ற ஒரு கேள்வி. மெக்சிகோவிலே 1940ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட வாடகை சட்டம்தான் இன்றைக்கும் நடைமுறையிலே இருக்கிறது. இப்பொழுது அவர்கள் அதனை மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்ற முயற்சிகளை எடுத்து வருகிறார்கள். இப்போ கனடாவை எடுத்துக்கொண்டால் இந்த வாடகை கூட்டுவது என்பது ஒவ்வொரு ப்ராவின்ஸுக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறது. யூனிஃபார்மாக மத்திய அரசாங்கம் வைக்கவில்லை. ஏனென்றால் ஒவ்வொரு ப்ராவின்ஸிலும் அந்தந்த இடங்களுடைய தேவைகள், வீட்டு வசதிகள், மக்கள் குடியமர்வுகள், குடியகல்வுகள் ஆகியவற்றையெல்லாம் பார்க்கிறார். இப்போ ஒன்டாரியோ மாநிலத்தை பொறுத்த மட்டும் 2.5% அடுத்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு வாடகையை கூட்டலாம் என்கிறார். ஆனால் சில இடங்களில் வாடகையை எக்கச்சக்கமாக கூட்டுகிறார். ஆனால் இந்த வாடகைன்றது ஒரு பக்கம் பார்க்கப்படுகிற போது இன்னொரு பக்கம் வாடகையை கொடுக்காமல் இருக்கிறார்கள். எழும்பென்றாலும் எழும்பி போகிறார்கள் இல்லை. கேட்டால் சொல்கிறார்கள் நாங்கள் பார்க்குறோம். கோர்ட்டில் போய் வழக்கு வச்சால் அவர்கள் சொல்கிறார்கள் நாங்கள் போக மாட்டோம் என்று சொல்லலையே ஐயா, நாங்கள் போகிறோம், நாங்கள் வீடுகள் பார்த்தோம், எங்களுக்கு பொருத்தமான வீடு. அண்மையிலே எங்களை சார்ந்த ஒருவர் இப்படித்தான் ஒரு பெருநீரோட்டத்தை சார்ந்தவர் வாடகை கொடுத்து அந்த மனுஷன் எழும்ப மாட்டேன்றார்கள். கடைசியாக 3 மாத வாடகையையும் கொடுத்து 3 மாதம் வாடகையை பெறாமல், அப்படின்னா 6 மாத வாடகையை கொடுத்து வெளியேற்ற வேண்டியதாக போயிட்டு.
அப்போ பாருங்கள், இந்த வாடகை கொடுத்தால் இந்த சட்டம் டெனண்ட்டுக்கு கூட சார்பாக இருக்கிறது என்ற காரணத்தினாலே அவர்கள் ஒழுங்காக வாடகை கொடுக்காவிட்டாலும் என்ன செய்வது என்றது இவர்களுக்கு கஷ்டமாக இருக்கிறது, எழுப்புவது கஷ்டமாக இருக்கிறது. ஆகவே இந்த டெனன்ட் பக்கம் சட்டம் நிறைய சார்பாக இருக்கிறது என்று இந்த வீடுகள் வாங்கி வைத்து வாடகைக்கு கொடுக்கிற லேண்ட்லோடுகள் சொல்லுகிறார்கள். வதி இடம் என்பது முக்கியமானது. இப்போ கனடாவை பொறுத்தமட்டிலே கனடாவிலே இந்த புதிய குடியுரிமையாளருடைய வருகை நிறைய அதிகரித்து வந்திருக்கிற காரணத்தினாலே வாடகை உயர்ந்து காணப்படுகிறது. குறிப்பாக கல்கரி, வான்கூவர், டொரண்டோ ஆகிய நகரங்களிலே வாடகை உயர்ந்து காணப்படுவதற்கு ஒரு காரணம் இப்படியாக புதிய குடிவரவாளர்கள், மாணவர்களாக வருகிறவர்கள், தற்காலிக வேலை என்று வருகிறவர்கள், இவர்களினாலும் மற்றது நிரந்தர வதியுரிமையிலே வருகிறவர்கள், இவர்களினாலே வாடகை அதிகரித்து காணப்படுகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் குறிப்பாக சொன்னால், நான் அடிக்கடி சொல்லுகிற மாதிரி வாடகை என்பது ஒருவர் வருமானத்திலே 30% வாடகையோ மோட்கேஜோ வதி இடம், அதுக்கு மேலே இருக்குமேயானால் அவர்களாலே ஒரு சாதாரண நிம்மதியான பல துறைகளிலும் ஒரு சமநிலை வாழ்க்கையை வாழ்ந்து கொள்ள முடியாமல் இருக்கிறது. இப்போ இலங்கையிலெல்லாம் ஒரு கிளர்க்கல் சர்வெண்டாக இருக்கிறவர்கள் தாங்கள் ஒரு தனி ரூம் எடுத்து வாழ முடியவில்லை. 2-3 பேர் சேர்ந்து வாழுகிறார்கள். மனைவி பிள்ளைகளை வரவழைத்து ஒரு தனி வீடு வேண்டாம், வீட்டுக்கதை விடுங்க, ஒரு ரூம் எடுத்து கூட வாழ முடியாமல் இருக்கிறது. இதனாலே தான் அவர்கள் மாதத்துக்கு ஒரு முறை அவர்கள் கொழும்பிலே இருந்து தங்கள் வீட்டுக்கு மட்டக்களப்போ யாழ்ப்பாணமோ திருக்கணாமலையோ மன்னாரோ போய் குடும்பத்தை சந்தித்து விட்டு திருப்பி வருகிறார்கள். காரணம் வாடகை. கூடி வாழ முடியும், ஆனால் வாடகை என்பது மிக கடுமையானது ஒன்றாக இருக்கிறது. குறிப்பாக எங்களுடைய டொரண்டோ, வான்கூவர், கல்கரியை விட டோக்கியோ வாடகை மிக அதிகம். New York city, heart of the சிட்டிக்குள்ளே அதிகம், பாரிஸிலே அதிகம். அதனாலே தான் இந்த சப்பர்புக்கு ஆட்கள் போய்கொண்டு போகிறது. அதிலே போக்குவரத்து நேர செலவு அதிகமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட இப்போ டொரண்டோவுக்கு ஒஷாவா, ரிச்மண்ட் ஹில், பிராம்டன், சிலர் ஹாமில்டன்லேருந்து டொரண்டோவுக்கு வந்து போகிறார்கள் டெய்லி. அவர்களுக்கு போக்குவரத்தில் ஒரு மணித்தியாலத்துக்கு மேலே போகிறது. 8 மணித்தியால வேலை என்றால் 9 மணித்தியாலம், சில வேளை 10 மணித்தியாலம் எடுக்கிறது. ஆகவே இது ஒரு வகையான பிரச்சனையாக இருக்கிறது. வருகிற திங்கட்கிழமை ஒரு ஹாலிடே, போக்குவரத்து வேலைக்காக இல்லை, ஆடி பாடுவோம். இன்றெல்லாம் வெப்பநிலை மிக அதீத அதிகமாக காணப்படுகிறது. இன்றைக்கு அவரேஜ் வெப்பநிலையை விட கூட காணப்படுகிறது. ஆகவே இது பரவாயில்லை. இந்த வீக்கெண்ட் எப்படி இருக்க போகிறது என்று பலரும் ஆவலோடு எதிர்பார்க்கிறார்கள். காரணம், இதற்கு பிறகு அவர்கள் கொஞ்சம் ஒடுங்கி ஒடுங்கி வீட்டிலே இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு.
எனது வாழ்வில் சிறந்த தமிழ் ஆசானை பெற்றேன், ரணில் பெருமிதம். மீண்டும் பொருளாதார நெருக்கடி எச்சரித்த மத்திய வங்கியின் ஆளுநர். ராமேஸ்வரத்தை சேர்ந்த 8 மீனவர்களை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதிமன்றம் உத்தரவு. கச்சதீவுக்கு அருகில் மீனவ படகு கவிழ்ந்து விபத்து. தியாக தீபம் திலீபனுக்கு அஞ்சலி செலுத்திய
இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.